மயிலாடுதுறையில் மேளதாளங்கள் நாதஸ்வரம் முழங்க அம்மன், சிவன், கொரானா வைரஸ், எமன் வேடமணிந்து விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடத்திய நாடக கலைஞர்களுக்கு வாழும் கலை அமைப்பு சார்பில் நிவாரணம் வழங்கிய நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சங்கர வித்யாலயா பள்ளி வளாகத்தில் இன்று நாட்டுப்புற இசைக்கலைஞர்கள் மற்றும் நாடக நடிகர்கள் சார்பில் கொரோனா விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. வாழும் கலை அமைப்பு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் நாதஸ்வரம், தவில், மேளதாளங்கள் ஆகியவற்றை இசைக்கலைஞர்கள் வாசிக்க அதற்கு தகுந்தாற்போல் முப்பெரும் தேவியர் அம்மன், சிவபெருமான், எமன், கொரோனா வைரஸ் ஆகியவை போல் வேடம் அணிந்து இசைக்கலைஞர்கள் நடனமாடினர். தொடர்ந்து வைரஸை ஒழிப்போம் என்ற விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. இறுதியில் வாழும் கலை அமைப்பு சார்பில் வேலையின்றி தவித்து வரும் நாடக கலைஞர்கள் மற்றும் இசைக்கலைஞர்கள் 100 பேருக்கு அரிசி மற்றும் மளிகைப் பொருட்கள் அடங்கிய நிவாரண தொகுப்பு சுமார் 1 லட்சம் ரூபாய் மதிப்பில் வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு வழங்கப்பட்டது போல் இந்த ஆண்டும் நாடக கலைஞர்களுக்கு தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும், ஒவ்வொரு ஊர்களிலும் நாடக கலைஞர்களை வைத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்றும் அப்போது நாடக கலைஞர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
வந்து சாமி தாங்களே கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படிப்பட்ட காரணத்தினால் பூமி பாரம் அதிகரித்துக் கொண்டே போகின்றது. இதற்கு என்ன செய்வதென்று எனக்கே தெரியவில்லை பிரபு.
உரைத்தல் மந்திரிக்காரர்கள் என்று தெரிவிக்கின்றார்கள். ஆனால் நீயா என் உதவியாளர், என் மந்திரி தான்.
ஆமா,
உனக்கே புதியவில்லை என்றால் உனக்கு நான் புரிய வைக்கிறேன்.
செல்லுங்க பிரபு.
ஏனென்றால் இதுவரை வந்து கொண்டு வர வேண்டும்.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
அதற்கு யோசனை என்ன தெரியுமா?
ஆ,
அதுதான் கொரோனா.
கொரோனா புதியதாக இருக்கின்றது.
புதிதாக இருக்கிறது அல்லவா?
ஆமா,
அதுதான் புதிது.
சரி சரி.
கை வருது.
பின்னாடி வாங்க.
ஒழுங்கு தவறி நடக்கின்ற மனிதர்கள் எல்லாம் பிடித்துக் கொண்டு வந்து
நான் போன்ல எல்லாம் வரேன்.
Ready ready.
அண்ணா அண்ணா அண்ணா, ரொம்ப முன்னாடி போறீங்க.
ரெடி.
குழப்பம் அண்ணா.
ஒரே சார், ஒரே சார்.
ஆ, okay okay.
அப்படியே சார், அப்படியே சார்.